ஸ்டூடெண்ட்ஸ் வணக்கம். இப்போ வந்து நம்ம நிறைய வாய்ப்பாடுகள் படிச்சு ஃபார்முலா படி நம்ம கணக்கு செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கோம். நமக்கு வாய்ப்பாடு தேவையில்ல, ஃபார்முலா தேவையில்ல, எவ்வளவு ஈஸியா மின்னல் வேகத்துல கணக்கு செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் ஒன்று பார்க்க போறோம். மின்னல் வேகத்தில் கணக்கு செய்யலாம் வாங்க. இப்போ 24 இன்ட்டு 11. இப்போ இந்த 24 இன்ட்டு 11 அப்படிங்கிறத நம்ம இது வரைக்கும் டேபிள்ஸ் வச்சு மல்டிப்ளை பண்ணிருப்போம். ஆனால் இப்போ கொஞ்சம் ஸ்பீடாக நம்ம மல்டிப்ளை பண்ண போறோம். நமக்கு இந்த 11 தேவையில்லை. இப்போ 24 அப்படிங்கிறத 2 முன்னாடி எழுதுங்க, 4 பின்னாடி எழுதுங்க. 2 + 4 6, அவ்வளவுதான். 2 6 4, ஆன்சர் ஈஸியாக வந்துருச்சு. இப்போ 41 இன்ட்டு 11 அப்படின்னு ஒரு நமக்கு ஒரு ப்ராப்ளம் வந்தாங்க அப்படின்னா, இப்போ இந்த 4 1 எடுத்துங்க, 4 முன்னாடி எழுதுங்க, 1 பின்னாடி எழுதுங்க. 4 + 1 5, 4 5 1. ஆன்சர் ஒரு செகண்ட்ல வந்துருச்சு. ஒரு செகண்ட்ல வர வேண்டிய ஆன்சர் தான் நம்ம இவ்வளவு நாளா ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ இது நமக்கு வந்து இப்போ 88 இன்ட்டு 11 அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா, 11 நமக்கு தேவையில்லை. 8 முன்னாடி எழுதுங்க, 8 பின்னாடி எழுதுங்க. 8 + 8 16, 16ல 6 மட்டும் எழுதுங்க. பேலன்ஸ் 1 இதோட சேர்த்தரணும். 9 6 8 அப்படின்னு ஆன்சர் பண்றாங்க. அவ்வளவுதான். டபுள் டிஜிட், ரெண்டு டிஜிட் வந்துச்சு அப்படின்னா சிங்கிள் டிஜிட்டை அதுக்கு முதல் நம்பரோட சேர்த்து விட்டுருங்க. 95 இன்ட்டு 11 அப்படின்னு நமக்கு கேட்டிருந்தாங்க அப்படின்னா, 9 முன்னாடி எழுதுங்க, 5 பின்னாடி எழுதுங்க. 9 + 5 14. 14 is a double digit number. இந்த சிங்கிள் டிஜிட் ஃப்ரண்ட்ல உள்ள டிஜிட் அதோட ஆட் பண்ணிடணும். 1045. இதே மாதிரி ஒவ்வொரு டேபிள்ஸுக்கும் ஒரு ஒரு புது புது வகையான மெத்தட்ஸ் இருக்கு. எந்த டேபிள் நமக்கு தேவையில்லை. 1,04,432 இன்ட்டு 7,78,014 என்னன்னு கேட்டா ஒரு செகண்ட் நம்மளால ஆன்சர் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு எளிய கணிதம் நமக்கு இருக்கு. இன்னும் நிறைய கத்துக்கலாம்.